சரி, பழங்குடி இடத்திலே நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்?
வாழ்வியல் அனுபவங்கள்லாம் எப்படி இருக்கு? அவங்க வாழ்வியல் முறையெல்லாம் எப்படி இருக்கு? மருத்துவ முறைகள் குறிப்பிட்டு அவங்ககிட்ட எப்படி இருக்கு?
ஆமா, ரொம்ப நல்ல விஷயம்தான். இது முதல்ல கேட்டிருக்காங்க, இப்ப ரொம்ப தாமதமாக கேட்டா இருந்தாலும் பரவாயில்ல. பெரும்பாலும் அவர்கள் ஆங்கில மருத்துவத்தை நம்புவதில்லை. இன்னும் கொஞ்சம் அந்த பழைய ஆட்கள் பழைய ஆட்கள் அந்த மூலிகையை தேடித்தான் அலைகிறார்கள். காடுகளிலே மூலிகை வைத்துக் கொண்டே நம்ம அளவுக்கு குணப்படுத்தலாம். பெருமளவுக்கு நோய்கள் வருவதில்லை. காரணம், அவர்கள் நல்ல தண்ணீரை அருந்ததால் நல்ல காற்றை சுவாசிக்கிறார். நமக்கு நோய் வருவது காரணம் காற்று நமக்கு கெட்டு கிடக்கு. எப்ப காற்று கெடுதோ அப்பவே நம்மளுடைய ரத்தம் கெட்டு போயிடும். அவ்வளவு. அதான் நம்ம மருத்துவம். காத்து கெட்டுச்சுன்னா முதல் கெட்டது ரத்தம் தான் கெடும். ரத்தம் கெட்டா உடம்புல உள்ளுறுப்புகள் கெடும். ஆனா அவனுக்கு நல்ல காத்து கிடைக்குது, நல்ல தண்ணீர் கிடைக்குது, நுகர்வு ரொம்ப கம்மியா இருக்கு. நுகர்வு ரொம்ப கம்மியா இருக்கு. இயற்கையோட அப்படி இணைஞ்சே வாழ்றான். ஒரு முறை நான் இரவு ஆஹ் ஒரு அவன் நெல்லு போட்ட ஒரு கிராமம், ஆஹ் அந்த கிராமத்தில் இரவு தங்குறோம். சின்ன குடில்ல வேண்டாம், என்னுடைய மனைவி குழந்தையெல்லாம் இருக்காங்க, வயல்ல போய் படுத்துக்கலான்ட்டு தளிஞ்சி வயல்ல நாங்க ரெண்டு பேரும் படுத்துட்டோம். பன்னெண்டு வரைக்கும் படுத்துட்டு வானம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வானம் பார்க்கறதே இப்ப இல்லையே இல்ல. காடுகளில் படுத்து மல்லாக்கப்படுத்து காடுகளில் வானத்தை பார்த்தால் அவ்வளவு பேரின்பமாக இருக்கும். வானத்தில் நட்சத்திரங்கள் என்ன, மேகங்கள் என்ன, ரொம்ப நல்லா இருக்கும். அது காற்று சத்தமே இல்லாம வானத்தை பார்த்துட்டு தூங்கிட்டோம். ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு பச்சு பச்சுன்னு வெடிய நேரத்துல இவன் கத்தி கூப்பாடு போடுறான். ராசா போயிருங்க ராசா அப்போ இப்படின்னு அடிச்சு என்ன இந்த சத்தம் போட்டு அழுகிறாங்க போய் வச்சு உட்கார்றேன். யானை ஒரு ஆறு யானைகள் நிற்கிது, குட்டி முழுமான ஓட்டு நிற்கிது. பாட்டி யானை கூட்டு வந்து வயலுக்குள்ள போறக்கு, அவன் போட்ட வயலுக்குள்ள போறக்கு ரெடியா நிக்குது. காலையில ஆறு மணிக்கு வளைஞ்சு நிக்குது. கொஞ்சம் உள்ள போனா பதினஞ்சு நிமிஷத்துல ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா யானை சாப்பிட்றத விட யாராலையும் நடந்து போனாவே போதும், சாப்பிடாட்டி பரவாயில்ல, நடந்தாவே எல்லாம் போயிடும். ஆனா ஒரு ஒரு ஒடிசலான மனிதன் அந்த பெரிய யானை இடத்திலே கதறுகிறான். உன் காட்டப்பாரு, உன் காட்டப்பாரு, எத்தனை பெருசுன்னு பாருங்க. யானைக்கு எவ்வளவு பெரிய காடு இருக்கிறது என்பதை யானைக்கே உணர்த்துகிறான் ஒரு பழங்குடி. உன் காட்டப்பாரு எவ்வளவு பெருசு, என் வயிறு பாரு எவ்வளவு சிறுசு, வயிற்று அடிச்சுக்கிறாயா, என் வயிறு எவ்வளவு சிறுசு, உன் வயிறு எவ்வளவு பெருசு. வாய் வசராத ராசா, வயல்ல கால் வசராத ராசா என்று யானை இடத்திலே ஒரு வராதே என்று கேட்டுக்கொள்கிறார். பாட்டி யானை யோசிக்கிறது, இவருடைய எல்லா பதற்றத்தையும் பார்க்கிறது. இவனுடைய வயிறு சிறுசுதான், வயலு சிறுசுதான், யானைக்கு வயிறும் பெருசுதான், காடும் பெருசுதான்னு யானை உணர்ந்து அவன் அழுகாட்சை பார்த்து விட்டு அப்படியே தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு திரும்பி போகிற அழகை நான் ஆறு மணிக்கு பார்த்த பிறகுதான் தெரிந்தது. இயற்கையோடு வாழுகிறவனுக்கு பெரிய பாதிப்பு வந்துவிடாது.
அவ்வளவு இருக்கு. நீங்க போய் ஒரு பழத்தை நான் பிச்சுட்டையா, வாழை மரம் அவனும் போட்டிருக்கான், வாழைப்பழம் கனிஞ்சு இருந்துச்சு. சரி கனிஞ்சிருக்கு ஏன்னு காலையில களி கொடுத்தாங்க, ஒரு உருண்டை சாப்பிட்டு பக்கம் வந்தாடா இப்படி ஒரு பழம் வச்சிருக்கிறானே, அதுவும் குறிப்பாக மருந்தடிக்காத ஒரு பழத்தை காடுகளில் சா சாப்பிடுகிற வாய்ப்பு கிடைச்சிருக்குதேன்னு பிச்சுட்டா சத்தம் போட்டாயா. எதுக்காக பிச்சைங்கன்னா சாப்பிட்றது தானே, கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னா. எனக்கு புரியல, கேட்டிருந்தா வாங்கி கொடுத்துருப்பியா அப்படின்னா வெளியே வந்து வாங்கி கொடுப்பான்னு நினைச்சிட்டேன். இயற்கை இடத்திலே பறிக்க கூடாது, கேட்டு பெற வேண்டும். இப்ப பாருங்கன்ட்டு பழுத்த பழத்துக்கு அப்படி போய் கை வைக்கிறாயா, அப்படி பக்கம் நீட்டுறா, அந்த பழம் அவன் கையில விழுகுது. இயற்கை கேட்டால் தரும். இயற்கை இடத்தில் எதையும் பறிக்க கூடாது, கேட்டு பெற வேண்டும் என்கிற பெரிய தத்துவத்தை இன்றைக்கும் பழங்குடிகள், மிச்சப்பட்ட பழங்குடிகள் செய்யும். பழங்குடிகளுக்கு எல்லாம் போயிருச்சையா. டிவி கொண்டு வச்சான், அது போக இதை மாத்தினா சோலார் சிஸ்டம் மாத்தி செல்போனை கொடுத்து வண்டியை கொடுத்து பழங்குடியின் அடுத்த தலைமுறையை சமூக விரோதிகளாய் மாற்றுகிற வேலையும் நம்ம செய்யறோம். ஆனா பழங்குடிகள் இன்னும் இயற்கையோடு வாழுகிற சில பழங்குடிகள் இருக்கிறார்கள். இவையெல்லாம் இல்லாத பழங்குடி கூமாட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. ஆப்பிரிக்கார மாதிரி இருப்பான் எல்லாமே. அதான் நம்ம மூதாதையர்கள் அப்பதான் புரிஞ்சுட்டு. இன்னும் சொல்ல போனால் மதுரை விருமாண்டியை போல கூமாட்டி கிராமத்தில் இருக்க அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருக்கிறார்கள். நாம் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து மெல்ல மெல்ல நடந்து இங்கு வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதற்கான பெரிய சாட்சியாய் கூமாண்டி கிராமத்தில் சில பழங்குடிகள் வாழ்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். காடுகளில் அலைகிற போதுதான் பெரிய வரலாறு நமக்கு வாய்க்கிறது. நாம் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து இந்த கண்டம் பிரிந்து ஒதுங்கிய பிறகு, கண்டமே பிரிஞ்சிருச்சல்ல, பிரிந்து ஒதுங்கிய பிறகு ஒரு பகுதி மக்கள் நாம் இந்த பக்கமா பயணிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இன்றைக்கும் மதுரையில் வாழுகிற விருமாண்டியினுடைய மரபணுவும் கூமாட்டியிலே இருக்கிற அந்த பழங்குடியின் அந்த மரபணுவும் ஒத்து போவதால் நாம் எல்லாம் ஒரு வெப்பமண்டல பகுதியிலிருந்து நாம் வெப்பமண்டல பகுதிக்கு வந்தவர்கள். ஆமா, நம்ம வாழ்ற பூமி ரொம்ப நல்ல பூமியா. நிறைய பேர் சொல்லுவான், இந்த ஹோட்டலுக்கெல்லாம் இப்ப ஸ்டார் கொடுப்பாங்க ஹோட்டலுக்கு, இது ஒரு star, two star, three star hotel, இது செவன் ஸ்டார் தான் பெரிய ஹோட்டல். காரணம் வந்து அந்த ஹோட்டல்ல எல்லா சௌகரியம் இருக்கு. நீச்சல் குளம் வேணும்னா நீச்சல் அடிச்சுக்கலாம், நான் லைப்ரரிக்கு போறேன்னா லைப்ரரிக்கு போகலாம், நான் போட்டிங் போகணும்னா கொஞ்சம் போட்டிங் போகலாம், நான் குதிரை ஏறணும்னா கொஞ்சம் குதிரை ஏற்றேன். இப்படி மனிதன் என்ன நினைக்கிறானோ அவையெல்லாம் செய்து கொடுக்கிற ஹோட்டலுக்கு பேர் செவன் ஸ்டார். அந்த ஹோட்டல் ரொம்ப கம்மி. செவன் ஸ்டார் ஹோட்டலில் நாம் ஹெலிகாப்டர் போனால் அங்க இறங்குதளம் இருக்கணும் மேலே, அதுதான் செவன் ஸ்டார் ஹோட்டல். இந்த பூமியில செவன் ஸ்டார் எங்க இருக்குன்னு கேட்டா சுட்டி காட்டுகிற இடமாக தமிழ்நாடு இருக்கிறது நீங்க மறந்துடாதீங்க. செவன் ஸ்டார் தமிழ்நாடு. காரணம் வெப்பமண்டல பகுதி, உயிர்கள் உற்பத்தி ஆகிற பகுதி. இங்கேதான் இப்படி ஜன்னலை நீக்கி வைத்து விட்டு மற்ற நாடுகளிலே குளிர் வீசுகிற நாடுகள் பூரா கண்ணாடியா கட்டியிருப்பான். காரணம், அவனுக்குள்ள காத்து வராது, குளிர் தாங்க முடியாது. ஜன்னலை திறந்து வைத்து விட்டு அவனால் தூங்க முடியாது, கதவை திறந்து வைத்து அவனால் பேச முடியாது, வெட்ட வெளியில் உட்கார முடியாது, வெயிலோடு அவனால் நடக்க முடியாது, அவனுக்கு வெயிலும் இல்லை. ஆக செவன் ஸ்டார் நமக்கு பூமி நம்மை செவன் ஸ்டாரில் வைத்திருக்கிறது. செவன் ஸ்டாரை நாம் பாதுகாக்க வேண்டும்.